மருத்துவமனையில் உணர்வற்ற நிலையில் கிடந்தாள் மஞ்சு. எத்தனை எத்தனை கனவுகளுடன் மகியை பார்க்க கிளம்பினாள். இப்போது அசைவின்றி கிடக்கின்றாள். மனிதர்கள் நாம் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறு. இதுதான் வாழ்க்கை. மஞ்சு கண் விழிக்கின்றாள். மருத்துவரின் மூலம் தனது நிலைமையை தெரிந்து கொள்கிறாள். மகி தன்னை காணாமல் வேதனையில் துடித்துப் போயிருப்பான் என்பதை தெரிந்து மகியை நினைத்து அழுதாள் மஞ்சு. மருத்துவர்கள் மஞ்சுவை விசாரிக்க சைகை மொழியில் மகியின் அலைபேசி எண்களை மஞ்சு சொல்ல மருத்துவர் அதை குறித்து கொண்டார். மஞ்சுவின் நிலை கண்டு வருந்திய மருத்துவர் உடனடியாக மகிக்கு செய்தி அனுப்பினார். மகி எப்போது வருவான் என்று மனசு எதிர்பார்க்கத் தொடங்கியது. நடந்தது இதுதான். கனத்த இதயத்துடன் வாடகை காரில் வந்து கொண்டிருந்தான் மகி. மஞ்சுவோ மருத்துவமனையில் அழுது கொண்டிருந்தாள். மருத்துவர் சொன்னதை வைத்து தன் வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக நினைத்தாள் மஞ்சு. மருத்துவமனையின் வாசலில் காரிலிருந்து இறங்கிய மகி பயந்து போனான். வினாடிகள் ஒவ்வொன்றும் மகியை பயமுறுத்தியது. அதையும் தாண்டி அவன் நினைவில் இருவரும் கனவு பற்றி பேசியது நினைவுக்கு வந்தது. கனவு பலித்துவிடக்கூடாது என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டான் மகி. உள்ளே வந்து மஞ்சுவை பற்றி விசாரித்த மகி கனத்த இதயத்துடன் நடந்தான். மஞ்சுவின் அறைக்குள் நுழைந்தவன் படுக்கையில் கண்மூடி கிடந்த மஞ்சுவை பார்த்தான். ஏதேதோ நினைவுகள் வந்து போனது. மஞ்சுவை பார்த்தவன் சப்தமின்றி அழத் தொடங்கினான். பிறந்த நாளன்று சிரித்த முகத்துடன் மஞ்சுவை பார்க்க நினைத்த மகி இப்படி ஒரு சீரியஸான நிலையில் பார்ப்போம் என்று சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. மெதுவாக மஞ்சுவை தொட அவள் கண் விழித்து மகியை பார்க்க கண்ணீர் வழிகின்றது.
மஞ்சுவின் அருகில் அமர்ந்து வழிந்து கொண்டிருந்த அவள் கண்ணீரை துடைத்தான் மகி. ஆனாலும் கண்ணீர் வழிந்து கொண்டுதான் இருந்தது. கவலைப்படாத மஞ்சு, நான் இருக்கேன். மகியின் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து வந்த அந்த சைகை வார்த்தைகள் மஞ்சுவின் உயிருக்குள் ஊடுருவியது.